Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரெசிபி தாங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி நமக்கு சாதம் எப்பாவது மிதமாகும், அந்த சாதத்தை வச்சு என்னடா பண்ணுறது அப்படின்னு நம்ம யோசிப்போம். டக்குன்னு ஒரு சூப்பரான பொடி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் இருந்தால் போதுங்க. மற்ற பொருளெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செ செவந்து வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு கரண்டி வச்சு நல்லா லேசாக அப்படியே கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு பூண்டு பருக்கள் எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு கொஞ்சம் பொடிசாக எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு லேசாக வதக்கி விடுங்க. பூண்டோட அந்த ஃப்ளேவர் வந்து இந்த சாதத்துக்கு ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோம். சிம்பிளாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரே ஒரு கப்பளவுக்கு சாதம் வந்து மீதமாக இருக்குது. அந்த ஒரு கப்பில் நான் சாதம் செய்கிறேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து பாதி அளவு வந்து போயிடுச்சு. போனதுக்கப்புறமா நான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன் பொடி சாதம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம முக்கியமாக சேர்க்குறது ஒரே ஒரு பொடி. அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி. நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அது ரசப்பொடி சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள்னு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு அந்த புளித்தண்ணி வர்ற அளவுக்கு புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சிருங்க. கரைச்சிட்டு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வர்றது மட்டும் இந்த புளித்தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. இப்போ இந்த புளித்தண்ணியோட பச்சை வாசம் அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு மட்டும் கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணுறேன். இப்போ இதுக்கெல்லாம் தே இது வந்து இந்த லேஸ் இந்த மாதிரி கொதிச்சு இந்த மசாலாலாம் அந்த பச்சை வாசம் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சேர்த்துக்கோங்க. அதையும் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருங்க. உப்பும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த வடித்து வச்சிருந்த சாதம் மிச்சமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் வீட்டில் வந்து எங்களுக்கு ரசப்பொடி இல்லை, நான் என்ன பண்ணலாம், எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கொஞ்சம் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணுங்கள். பொடி பண்ணி அந்த பொடியை சேருங்க. அதில் வந்து காஞ்ச மிளகா நீங்கள் வறுத்தாலும் வறுத்துக்கலாம். தலையாக தனியாக வந்து நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வறுக்கும் போதே ஒரு ஒரு பத்தளவுக்கு குருமிளகும் சேர்த்து வறுத்துட்டு நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு பொடி சாதம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான வெரைட்டி ரைஸை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு புளிப்பு, அந்த ரசப்பொடியோட அந்த வாசனையெல்லாம் சேர்த்து ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுமே ஒரே மாதிரியான சாதம் எனக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாதம் மீதமாக இருந்தால் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க. காலைல வீட்டில் சாதம் வடிக்கிறீங்கன்னா அதை கூட நீங்கள் இந்த மாதிரி லஞ்சு கூட செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வீட்டில் இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, சமையல் பண்ணுற எல்லாருக்கும் சரி, ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் நான் அந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.